வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் இப்போ தாங்க முடிஞ்சது. லெவன் லெவன் ஆயிடுச்சு. ஆமாம், லெவன் ஃபைவ். நம்மளுக்கு வருஷமே பாஸாக போதானு தெரியல, லெவனுக்குள்ளே முடிக்கிறாங்க. இப்போ அது வழக்கம் ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரம். ஏன்னா ஒன்றும் ஒரு விஷயமும் இல்லை, ஒன் ஹவர் ப்ரோக்ராம் இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆக்குறாங்க ஆஸ் யூஸ்வல். சாதாரண நாளில் சண்டே ஆச்சுன்னா கமல் இருக்கும்போது ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் அது ரெண்டு மணி நேரம் ஆகுது. ஓகே, நம்மளுக்கு அது என்ன பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி பிக்பாஸ் வந்து ஹாயாக போகணுன்னு பார்த்தேன். ஆனால் இது ரொம்ப ஹாய் ப்ராப்ளம் ஆகுது. புரியலல்ல, விஷயத்துக்கு வரேன் பாருங்க. பாவம், அதாவது பிக்பாஸ் செட்டு நல்லா பெருசாக போட்டாங்க. அந்த டாய்லெட் ஒரு நாலஞ்சு போட்டால் நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. இன்றைக்கி நைன் தேர்ட்டி ஆரம்பித்து பத்து மணி வரைக்கும் இந்த டாய்லெட் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக போச்சு. தொழிலாளர்லாம் வெளியே இருக்காங்கன்னா அவங்க பெடலிங் பண்ணால் தான் தண்ணி வரும். உள்ள முதலாளிங்க இருக்காங்க, அதான் அந்த ஓனர்ஸு, முதலாளி இந்த ஓனர் இருக்காங்க. அவங்க வந்து ஓ நாங்கள் தான் முதல்ல போனோம், நீங்கள் தொழிலாளிங்க, நாங்கள் போயிட்டு வந்தப்போ தான் நீங்கள் போகணுன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரை டர்னு படி, ஏம்பா இப்போ நீ போயம்பானா வரல. ஒருத்தர் சொல்கிறாரு எனக்கு இப்போ வரல அப்படின்றாரு. அதில் அந்த ஜெஃப்ரி வந்து முதலாளி தான், அவர் நல்ல முதலாளியாக இருக்கார், எந்த பிரச்சனைக்கும் போகிறதில்ல. அதே மாதிரி ரொம்ப இன்றைக்கி ஒரு இன்னொரு சம்பவம் கூட பண்ணார். அவர் டர்ன் வரும்போது அவர் தீபக் கேட்குறாரு, ஜெஃப்ரி நீங்கள் போகிறேன்னா போங்க, எனக்கு அவர் இன்னும் குக்கரில் சாதம் வச்சுட்டு வந்த மாதிரி இன்னும் எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அப்படின்றார். என்ன காரணம், ஒரே விதையாராக இருக்குது. ஓப் அதாவது மறைக்க வேண்டிய விஷயத்தை ஓப்பனாக பேசுகிறாங்க இதில். அப்புறம் அந்த மலையாளி அனுஷாவை கூப்பிட்டு, ஆமாம் அந்த மலையாளி பொண்ணு அது பேரை கூப்பிட்டு, ஏம்மா நீ நீங்கள் போயிட்டு வாங்கன்றாங்க. உங்களுக்கு தேவையானாலும் தண்ணி எடுத்துன்னு போங்க பக்கெட்டில், ஏன்னா உள்ளே தண்ணி வராதுன்றாங்க. அந்த மாதிரி முக்கால் பக்கெட் எடுத்துன்னு போகிறாங்க. போனால் அங்கே உள்ளே ஆல்ரெடி தண்ணி ஒரு பக்கெட் இருக்குது, அந்த தண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அது அப்படியே வச்சுட்டு வாங்க, அடுத்து போகிறவங்க யூஸ். என்னங்க இது ஜென்ரல் இந்த பப்ளிக் டாய்லெட் போகிற மாதிரி இருக்குது. இவங்களே சொல்லிடுறாங்க, அடுத்தது நான் போகிறேன், அடுத்தது நீ போ, நாங்கள் தான் போனோம், நீங்கள் அப்புறம் வாங்க. அவன் விஷால்கிட்ட கேட்டால் எனக்கு வரும்போது தான் நான் போக முடியும், நீங்கள் சொல்லும் போது தான் போக முடியும்னா. ஒரே ஒரு மாதிரி அக்லியாக இருக்குதுங்க இது கேட்கறதுக்கு. டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வா, ஒரு லேடியை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு சீக்கிரம் வாங்க. அதெல்லாம் நம்ம எப்படிங்க சொல்கிறது, இதெல்லாம் ஒன்றும் புரியல. அதனால் இன்றைக்கி அந்த ஜெஃப்ரி ஒரு நல்ல அருமையான இதெல்லாம் பண்ணாப்புல. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை தான், நாளைக்கு வெள்ளி, சனிக்கிழமை ஜட்ஜு வந்துடுவார்ல விஜய் சேதுபதி. அதுக்காக எல்லாருமே குரல் கொடுத்தான்ட்டு எல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. அப்படியே ஜாக்லின் போன வாரத்தோட இந்த வாரம் ஃபுல்லாக அப்படியே ஃபுல் கேமில் இறங்கிட்டாங்க. பாசப்பிணை போல் இருக்கிறாங்க. போன கேமில் அந்த தேவதைகள் அந்த பிசாதி கும்பலில் இந்த மாதிரி போய் எனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ணுவேன் புரியலன்னு இதுவும் சவுண்டு அப்படியே அழுதாங்க. ஆனால் இந்த வாரம் ஃபுல் கேமில் இறங்கிட்டாங்க. இறங்கி அப்படியே ஃபுல்லாக அவங்க அப்படியே இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் ஐடியா கொடுக்குறாங்களாம், சமாதானம் பண்ணுறாங்களாம். தொழிலாளியை பார்த்து நீங்கள் வந்துட்டீங்க ரொம்ப நன்றி, உள்ளே வந்து நீங்கள் போகும்போது சாப்பிட்டு போங்க, எல்லாம் இனிமேல் ஒன்று தான்றாங்க. அவங்க நாங்கள் இங்கே சாப்பிட மாட்டோம், அப்போ கையிலாவது வாங்கிட்டு போயிடுங்கன்ட்டு பிளேட்டில் கொடுத்து அனுப்புகிறாங்களாம். ரொம்ப பாச பிணைப்பாகிறாங்க. ஏன்னா ஒரு பயம் வந்துட்டு இல்லை சனி ஞாயிறு, அதனால் கொஞ்சம் ஜனங்கிட்ட ஓட்டு வாங்கணும், ஏதோ இருக்குது அவங்க பர்சனல். அது அதில் இன்னொன்று சொல்கிற பாருங்க, இந்த ஜெஃப்ரி பண்ணது அந்த தொழிலாளியை வந்து உள்ளே வச்சு மீட்டிங் மாதிரி போடுறாங்க. அதாவது இந்த சைடு முதலாளிஸு, அந்த சைடு தொழிலாளியும் உக்காந்துருக்காங்க. உங்கள் குறைபாடு என்னான்ட்டு அப்போ ரஞ்சித் பேசுகிறாரு, எல்லாம் அப்படி பேசுகிறாங்க. அப்போது முதலாளித்துவன்றது எப்படி இருக்குன்னா, சாதாரணமாக நாங்கள் நிறைய யூனியன் இது மாதிரிலாம் நான் மீட்டிங் போயிருக்கேங்க. ஒரு டீ காஃபி இல்லை பிஸ்கட், அட்லீஸ்ட் ஒரு மேரி பிஸ்கட் டீ இதை வச்சு தான் கௌரவமாக நடத்துவாங்க. இதில் எப்படின்னா அவங்களாம் பாட்டு உட்காந்து பேசுகிறாங்க. இங்கே என்னடான்னா அப்போ தான் டிஃபன் சாப்பிட்றாங்க. அந்த சின்ன பிளேட்டில் டிஃபன் இருக்குது, அந்த பவித்ரா சாப்பிடாமல் வச்சுருக்காங்க, அதை காமிக்கிறாங்க. இந்த இவன் இந்த பையன் ஜெஃப்ரி என்ன பண்ணான்னா ஒரு குக்கரில் தான் அதில் பண்ணியிருக்காங்க, நல்லா தெரியுது. அந்த குக்கர் எடுத்து அந்த பப்ளிக் மீட்டிங்கில் எங்கே அப்படி பண்ணுவாங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்றான், வாயில் வைக்கிறான், மறுபடியும் சுரண்டி எடுத்து பார்க்குறான். ஐயோ ஐயோ இது ரொம்ப அக்லியாக இருக்குது, இது எந்த ஆஃபீஸில் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலை. முதலாளி எப்படி இருந்தால் அப்போ தொழிலாளிகள் எப்படி இருப்பாங்க, ரொம்ப அக்லி. அதே நிறைய வாட்ச் ப காமிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா சவுண்டு அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுங்கிறாங்க. எங்கன்னா மீட்டிங் நடக்கும் சாப்பிடுவாங்களா? இது புரியல, அவ்வளோதான். ஏன்னா இவங்க ஆஃபீஸில் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன், இப்படி தான் நடக்குதானா நம்மளை தகுந்த மாதிரி தொழிலாளி இருக்க வைக்கலாமே அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அவங்களாம் போன பிறகு கேட்குறாங்க சவுண்டுக்கிட்ட, நீ இது மாதிரி பண்ணுறது தப்பு. இன்னும் சவுண்டை தான் கேட்குறானே தவிர அந்த ஜெஃப்ரியை கேட்கவே இல்லை. அவன் குக்கரை வச்சு அந்த க்ளீன் பண்ணான், அப்படி தொடச்சி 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 இந்த அடியில் பிடிச்சிருக்கும் போல் அந்த டிஃபன் ஏதோ பண்ணியிருக்காங்க. அது சுரண்டி சுரண்டி வாயில் வைக்கிறான், மறுபடியும் வைக்கிறான். இன்னும் எவ்வளோ அக்லியாக இருக்குது, ஒரு டீசன்ஸ் இல்லை. அதாவது முதலாளின்னா தனி சாப்பிட்றது யார் வேணால் எப்படி வேணால் சாப்பிட்லாம், அது வந்து பப்ளிக்காக சா காமிக்கக்கூடாது. அது எல்லாம் சவுண்டை தான் கேட்குறாங்க, நீ இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பவித்ரா கேட்குறாங்க. எல்லாம் கேட்டால் வேறு என்ன எனக்கு பசி எடுக்குது, நான் அப்படியே சாப்பிடுவேன் பசி எடுக்குது அப்படின்ட்டு. அப்புறம் நீ இப்படி உக்காராத, எனக்கு கீழே உக்கார முடியாது, கால் நீட்டி தான் உக்காரணும், அந்த மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. இது ஒரு ட்ராக் போதான். இதுக்கு முன்னே என்ன நினச்சுன்னா ஒரே சத்தம் சத்தம் போடுவோம். அந்த மலையாள பொண்ணு வந்து என்ன பண்ணுது, அது பேர்லாம் தெரியலைங்க, அதனால் இதே எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி கொடை பிடிச்சி நிற்கிறாங்க. அப்போ உள்ளே வந்து முதலாளிங்கெல்லாம் வராங்க. அதில் அந்த இது சொல்கிறாங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, நீங்கள் அப்படி போங்கன்னு. ஏன் நான் மழையை ரசிக்கிறேன், நான் நிற்கிறேன், ஏன்னா நீங்கள் லேபர் போய் வேலையை பாருங்கள். அங்கே என்ன இருக்குது வேலை, மூணே வேலை தான். அந்த சைக்கிள் சுழட்டணும், தண்ணி வர வைக்கணும். அந்த மூணு பேரில் ஃபுல்லாகி போச்சு. இவங்க என்ன வேணுன்னே சொல்லி அது அவங்க வந்து குரல் கொடுக்க, இந்த லேபர்ஸ் கும்பல்லாம் ஒரு குரல் கொடுக்க, உடனே அந்த சவுண்டு நேராக வந்து அந்த கொடையை பிடிச்சி பிடுங்குறாங்க. அது எப்படி பிடுங்கலாம், எனக்கு ஒன்றும் புரியலை. அதாவது நீங்கள் முதலாளிலாம் ஒரு லிமிட்டில் இருக்கணும். எதுனாலும் சங்க தலைவர்கிட்ட தான் சொல்லணும். நீங்கள் நேராக வந்து தொழிலாளியை மிரட்டுறதோ இதோ பண்ணோன்னா அந்த இதெல்லாம் எங்கேயுமே பலிக்காது. அது மட்டும் நிச்சயம். தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குகன்னு சொல்கிறாங்க தவிர முதலாளி ஒற்றுமை ஓங்குன்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. அதனால் தொழிலாளிங்க அது கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இல்லை. அது என்ன அவங்க பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் பிக் பாஸ் காண்டிக்கலாம். கொஞ்சம் நல்லாவே இல்லை. இது இதை பார்த்து எவனா இதை ஃபாலோ பண்ணான்னு வைங்க, முதலாளியும் அடிக்கலாம் போடுது அப்படின்னு வந்தானே அந்த கம்பெனி ஈஸியாக மூடிட்டு போயிடுவாங்க. தொழிலாளி மேலே கையே வைக்கக்கூடாது. அதுக்கு தான் ஒரு யூனியன் ஆள் வச்சுருக்கான், அவனை தலைவன் வச்சு அவனை கேட்கணும். நேராக வந்து சவுண்டை பு கொடையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுக்கு அவன் ராணுவ அவர் தான் தலைவர், அவர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்படி வரீங்கன்னா உடனே மஞ்சரி வந்து இப்படி கை நீட்டுறாங்கன்னா தட்டுறாங்க. இவன் சொல்கிறான், ம ராணுவ சொல்கிறாப்புல, என்னை அடிச்சுட்டாங்கன்னு. நான் உன்னை அடிக்கலை, கை நீட்டும் போது இப்படி தட்டினேன், அது தெரியாமல் பட்டுடுச்சு, அது தப்பு தான். என்ன அதாவது இவங்களா பண்ணிட்டா தப்புன்றாங்க. ஐயய்யோ, இந்த முதலாளித்துவமே நல்லா இல்லைங்க. யாருக்கும் அந்த ஃபண்டமெண்டல் தெரியல, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். அது தீபக் எவ்வளோ பத்தை போடுறாரு, அந்த பத்தை அப்பப்போ உடச்சிக்குது, என்ன பண்ணுறது. அதில் வேறு இந்த விஷாலுக்கும் அந்த அது பேர் என்ன தர்ஷிகாவுக்கும் முட்டிக்குது. நீ இதை மாதிரி பண்ணக்கூடாதுன்னு, நான் அப்படி தான் பண்ணேன், அது ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு கிளாஸ் ஆகுது. ஒன்றும் இல்லை இது. அதாவது ஏதோ நம்மளும் ஒரு பேசணுமே. ஏன்னா வீக்கெண்ட் வந்து உங்கள் நீங்கள் என்ன பண்ணிக்க, நான் என்ன பண்ணேன், எனக்கு கேட்டு போகிறான்ட்டு அது அது எல்லாம் வாய் தந்துட்டாங்க. இன்றைக்கி அவர் கொம்பரசாமி அவர் கூட வாய் தந்துட்டார். யார் அந்த தலைவர் ரஞ்சித், அவரும் ஏதோ பேசினார். அப்புறம் அந்த இன்றைக்கி சத்யா குரல் கொஞ்சம் நல்லா கேட்டது, சனிக்கிழமை நினச்சி நல்லா கேட்டது. அவரும் பாயிண்ட்டை ஏதோ வச்சார். ஓகே, இந்த ராணா நல்லா ஆடுறாப்புல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவர் பாயிண்ட் வைக்கிறதா நல்லா இந்த யூனியன் லீடராக இருந்து சில இதெல்லாம் கேட்குறாரு. அதே மாதிரி அவர் ஜாக்லினை உள்ளே நாமினேட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து அதாவது டாய்லெட் ஒரே டைமில் ரெண்டு பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. இவன் தீபக் வந்து கேட்டு வரார், நான் போகிறேன் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு. இந்த மாதிரி நான் சும்மா இல்லாமல் நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு, இது என்னது நான் போய் ட்ரெஸ் சேஞ்சு பண்ணிட்டு வரேன்னா ஏதோ ஒன்று உள்ளே வந்துடுறாங்க இவங்களும் அந்த ரூமுக்கு, ரெஸ்ட் ரூமுக்கு வந்துட்டு சும்மா இல்லாமல் இந்த ஃபேஸ் வாஷ் குழா திறந்து முகத்தை கேட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அது போனோடனே பிக் பாஸ் கேட்குறாரு, குழாலாம் தண்ணியில் வராது இப்போது. ஏன்னு கேட்டால் டாய்லெட்டை ரெண்டு பேர் யூஸ் பண்ணீங்க, அந்த ரெஸ்ட் ரூம் கிட்ட போனீங்க. உடனே தீபக் நான் ஒரு ஆள் தானே போனேன். உடனே நான் கூட தான் போனேன். அப்போ அந்த மஞ்சரி கேட்குறாங்க, நீ என்ன பண்ணேன்னு. ஒன்றும் பண்ண, ட்ரெஸ் தான் மாற்றிடுவேன். அப்புறம் முகத்துக்கு சொன்னியா, அப்போ நீ டேப் திறந்தியா? ஆமாம் பேசணும். அதனால் நீங்கள் வந்து ஒர்க்கர் ஆகிடுவீங்கன்னு. உடனே அதுக்கு வந்து ஓகே சார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் தீபக் சொல்கிறார், சாரிம்மா, ஐயோ இதெல்லாம் என்னண்ணா இருக்குது, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். வந்துட்டு அந்த அம்மாவுக்கு தொழிலில் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லை போலுது, அப்படியே முதலாளித்துவத்திலே இருக்கணும்னு நான் அது நல்லா தெரியுது அந்த முகத்துலேயே. நேராக வந்தோடனே கை பெடல் சைக்கிள் ஓட்டுறாங்க. அப்போ அவன் ராணா சும்மா இல்லாமல் உப்பை தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு இந்த உள்ளேருந்து இந்த பவித்ரா யாரோ வந்து கேக் பேசும்போது சொல்கிறாப்புல. உடனே நான் ராணவ் நான் என்ன பண்ணேன், என்ன நீ என்ன பண்ண எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணணும்னு தெரியுமா, நான் எதுக்காக இங்கே வந்தேன்னு தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியும், பனிஷ்மெண்ட் பண்ணாமல் இங்கே வந்திருப்பேன், அவன் சொல்கிறது கரெக்ட் தான், இருந்தாலும் அவன் சொல்லியிருக்கூடாது, சொல்லிட்டான், அவ்வளோதான். மற்றபடி இன்றைக்கி அருண் கொஞ்சம் அமைக்க வாசிக்கிறாரு, முத்து கொஞ்சம் அமைக்க வாசிக்கிறாரு. ஏன்னா சனிக்கிழமை எஃபெக்ட் இருக்குமா என்னன்னு தெரில, அதனால தான். மற்றபடி இன்றைக்கி ஒரே நாருச்சுங்க. ஏன்னா பாதி நேரம் கக்கூஸ் ப்ராப்ளம் பெரும் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. பாவம், இவ்வளோ பெரிய செட்டு, இவ்வளோ பெரிய டைனிங் ஹாலு, இவ்வளோ பெரிய ஹாலு, பெட்ரூமில் வச்சு ஒரு பத்து டாய்லெட் அவன் ஃப்ரீயாக போயிட்டு வந்தான். அதில் ரெண்டே ரெண்டு வச்சுட்டு இதில் வேறு தண்ணி வெளியேருந்து பக்கெட்டில் எடுத்து போனோம். எவ்வளோ அக்லியாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு போதுமான தண்ணி எடுத்து போங்க, அது தூக்க முடியாது, முக்கால் பக்கெட் தண்ணி தூக்கும் போது அடப்பாங்களா, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்க. அது அது என்ன சோறு நடத்துகிறாங்க ஒன்றும் புரியல. இதில் வேறு எல்லாருக்கும் அந்த மிக்சி அந்த சம்மந்தியை, அது ஒன்றும் இல்லைங்க. சம்மந்தி நம்ம வீட்டில் சாதாரணமாக தொகையில் மாதிரி போனோம் தெரியுமா, அவ்வளோதாங்க. அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதோ எக்ஸ்ட்ரா பண்ணி சம்மந்தின்னு பேர் வச்சாங்க. அது கேரளா ஸ்டைலில் அப்படி வருமா நினச்சேன். கொஞ்சம் காரமாக காட்டாக இருக்கும் பொழுது தான். இப்போ சட்னியில் கூட நம்ம கோங்குரா சட்னி செய்வோம், அது ஆந்திரா ஸ்பெஷலு. நம்ம தமிழ் ஸ்டைலில் தொகையில் சொல்லுவோம், புதினா தொகையில், இந்த உளுத்தம்பருப்பு சட்னின்னு சொல்லுவோம். அது மாதிரி அது ஒரு சம்மந்தி, அவ்வளோதான். எனக்கு அது பேர் எடுத்துச்சு. இதே நீ உளுத்தம்பருப்பு சட்னின்னா அது நம்ம பேர் காப்பாற்றிருக்கோம், அவ்வளோதான் விஷயம். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி கொஞ்சம் டப்பா நாரிச்சு இன்றைக்கி. ஏன்னா ஃபுல் டாய்லெட் ப்ராப்ளம் தான் இன்றைக்கி. அது என்ன ஆகும் ஒன்றும் புரியலை. அப்பப்போ அடிச்சுக்கிறாங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டோமாங்க, எல்லாம் ஷோ முடிஞ்சோடனே அவர் பிக் பாஸ் சொல்கிறார், ஓகே இதோட கேம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தோஷம் ஓன்னு கத்தின்னு ஒன்றா ஒன்று சேர்த்து பிடிச்சின்னு, அதாவது என்னென்ன சிங்க ஜெயிலில் போட்டாங்க எல்லோரையும், இல்லை காட்டில் விட்டாங்களா வந்து ஒரே கட்டி பிடிச்சி அழுதுன்னு. அதில் அந்த ஜாக்லின் பையனை நல்லா அதிர்ஷ்டம் போடுது. அது அது வந்து அவனை ஹக் பண்ணிக்குதுங்க. இவனும் இஷ்டம் போல் எங்கே வேணால் போய் சாஞ்சிக்கிறான். இன்னொன்று இந்த மஞ்சரியும் முத்தும் அது இன்னும் இன்றைக்கி அவங்கள தான் காமிச்சாங்க, வெளியே சோஃபாவில் காமிச்சாங்க. அப்போ முத்து சொல்கிறேன், இனிமேல் நம்ம அதிகமாக பேசக்கூடாது, நம்ம தனிமையாக இருக்கணும். ஏன்னா அவன் வீக்கெண்டு காரி மொழி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வெள்ளி சனி அவர் கேட்பார், முத்து நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் விளையாடுறத விட வேறு ஒன்று பண்ணீங்கன்னு அவர் கேட்டார், என்ன பண்ணுறது சொல்கிறாரே தவிர அடுத்த சீன் மறுபடியும் ஒன்றா வராங்க, இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாதுன்னு. அப்புறம் அவர் போயிட்டு அந்த தட்சிணாட்ட அந்த அம்மா வராங்க, வந்து முத்துக்கிட்ட சொன்னாங்க, நான் உங்களை பேசுனது தப்பு தான், அந்த நேரத்தில் எனக்கு போட்டிருந்தேன், பரவாயில்லம்மா பரவாயில்ல, இருந்தாலும் நான் தப்பு தான்ட்டு கை கொடுக்குறாங்க. என்னங்கடா அடிச்சிட்டீங்க பிடிச்சிட்டீங்க, அப்புறம் என்னடா கேம், நாங்கள் நான் பைத்தியக்காரனா நாங்கள் அப்படி தான் ஆகிப்போகுது கதை. அதே மாதிரி இன்றைக்கி என்ன கேட்பாரோ, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் என்ன ஆக போகுது தெரில.
இன்றைக்கி அந்த சம்மந்தி ஒன்றுமே இன்றைக்கி விஷயம் கிடையாது. அரை மணி நேரம் நார்ச்சு என்ன, அப்புறம் கொஞ்சம் சண்டை, கடைசியில் சட்னி அரைச்சி கையில் கொடுத்து போயிட்டாங்க. இதுதான் மிக்சி வியாபார விளம்பரத்துக்கு வந்தாங்க. மற்றபடி இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு அது சமையல் மாதிரி இருக்குதா பார்க்கலாம். இல்லை கக்கூஸ் ப்ராப்ளம் நாளைக்கு இருக்காது கக்கூஸ் ப்ராப்ளம். ஏன்னா சைக்கிளில் முடிஞ்சிடுச்சு இல்லை, இதை தூக்கி போட்டு நாளைக்கு அந்த கிழிஞ்சு போன துணியெல்லாம் தைக்கிறதுக்கு மிஷினை தரோம்னு நினைக்கிறேன். I think பார்ப்போம். Okay, bye.